என் அன்பு தங்கமே, இன்று இந்த பஞ்சமி இரவில் உன் வராகி என்னுடைய வாக்கினை நீ கேட்கும் பொழுதே உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் முடிந்து உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்துவிடும். என் பிள்ளையே, பஞ்சமி இரவில் வராகி என் வாக்கினை கேட்பது என்பது எல்லோருக்கும் கிடைத்து விடாத ஒரு விஷயம். என் பிள்ளை உனக்கு இன்று கிடைத்திருக்கின்றது. இந்த நேரத்தில் இதனை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற ஒவ்வொரு காரணத்தையும் நீ சற்று ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, பஞ்சமி இரவில் இந்த தாயானவள் உன்னோடு பேசுவதற்கு ஒரு முக்கியமான காரணம், என் குழந்தையே, உன்னை சூழ்ந்து வருகின்ற பல பிரச்சனைகளை எல்லாம் முடித்து வைக்க வேண்டும். தேவையில்லாமல் என் பிள்ளை பிரச்சனைகளில் சிக்கி தவிப்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. என் தங்கமே, அம்மாவிற்கு நாம் படுகின்ற எல்லா கஷ்டங்களும் தெரிகின்றது. ஆனால் அம்மா நம் கஷ்டங்களை ஏன் போக்கித் தரவில்லை என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய யோசனைகளுக்கெல்லாம் இந்த தாயானவள் நிச்சயமாக ஒரு தீர்வினை கொடுப்பேன். நீ நினைப்பது போல அம்மா எல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு உனக்கு எதுவும் செய்யவில்லை என்று ஒரு பொழுதும் நினைக்காதே. என் குழந்தையே, நான் உன்னை எப்பொழுதுமே என்னுடைய குழந்தையாக மட்டுமே நினைக்கின்றேன். அதனால் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்றுதான் நான் எப்பொழுதும் யோசிப்பேன். ஒரு பொழுதும் உன்னை இப்படி கஷ்டத்தில் விட்டுவிட வேண்டும் என்று நான் எண்ணியது கிடையாது. அதையும் மீறி உன் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் முடியாமல் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது என்றால் நிச்சயமாக என் பிள்ளை அதற்கு பின்னால் இருக்கின்ற விஷயங்கள் இன்னமும் உனக்கு சில பாடங்களை கற்றுக் கொடுக்க வேண்டி இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கு இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற 10 பேரில் 4 போலியான மனிதர்களை நீ கண்டுபிடித்து விட்டாய். ஆனால் இன்னமும் 2 பேர் அதில் ஒளிந்திருக்கின்றார்கள். இன்னமும் 2 பேர் போலியான முகத்தை வைத்துக்கொண்டு உன்னிடத்தில் நல்லவர்கள் போல நடித்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களையும் நீ கண்டுபிடிக்க வேண்டும் அல்லவா? அதுவரையில் உன் வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் வருவது சகஜம்தானே என் பிள்ளையே. அதனால் இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் வருவதற்கான காரணத்தை தெரிந்து கொண்டு எல்லாவற்றையுமே என் பிள்ளை முழு மனதோடு நீ ஏற்றுக்கொள். என் குழந்தை, சந்தோஷத்தை வரவேற்க தயாராக இருக்கின்ற நீ கஷ்டங்களை மட்டும் வரவேற்க தயாராக இல்லை.
இரண்டுமே கலந்ததுதானே வாழ்க்கை. இரண்டும் மாறி மாறி வருவதுதானே வாழ்க்கை. சந்தோஷம் மட்டுமே இருக்க வேண்டும் என்று நினைப்பது தவறல்லவா? கஷ்டங்கள் வரும் பொழுது அந்த கஷ்டங்களுக்கான சூழ்நிலைகளை எதிர்கொண்டு அதிலிருந்து மீண்டு வரும் பொழுதுதான் அந்த சந்தோஷம் உனக்கு கிடைக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கை உனக்கு தந்திருப்பது ஒவ்வொன்றுமே அத்தனை அத்தனை அற்புதமான விஷயங்கள். இந்த வாழ்க்கையை நீ இப்பொழுது விட்டு விடுவாயானால் உனக்கு இனிமேல் வரப்போகின்ற எல்லா நாட்களிலுமே சந்தோஷம் கிடைத்தால் கூட அது உன் கண்களை மறைத்துவிடும். கஷ்டங்கள் மட்டும்தான் உன் கண்களுக்கு தென்படும். என் பிள்ளை, இது போன்றெல்லாம் இந்த வாழ்க்கை சூழ்நிலைகளை நீ ஏற்படுத்தி விடாமல் நல்ல மாற்றங்களை உருவாக்க வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற எதிரிகளை நீ அடையாளம் கண்டு கொண்டு அவர்களை விரட்டி அடிக்க வேண்டும். என்ன நடக்கிறது வாழ்க்கையில் என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை செய்கின்ற எல்லா செயல்களையுமே நீ சரியாக செய்ய வேண்டும். நல்லதற்காகத்தானே வந்தது என்று ஒரு முறை நினைத்து பார். நிச்சயமாக என் குழந்தையால் எல்லாவற்றையும் சரியாக எதிர்கொண்டு விட முடியும். என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையில் இருப்பதற்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கின்றது. அதில் முக்கியமான காரணம் எந்த ஒரு கஷ்டத்திலும் மனம் துவண்டு நீ போய்விடக்கூடாது என்பதுதான். அதைத்தான் அம்மா எப்பொழுதும் உனக்கு உணர்த்த முயற்சிகளை செய்து கொண்டும் அதற்காகத்தான் உனக்கு நல்ல வாக்கினையும் நான் தந்து கொண்டிருக்கின்றேன். எந்த நேரங்களில் எல்லாம் இந்த தாயானவளை உன்னால் உணர முடிகின்றதோ அந்த நேரங்களில் எல்லாம் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் உனக்கான கர்ம வினைகள் எல்லாம் குறைந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். எதனால் தெரியுமா என் பிள்ளையே, நீ புண்ணியங்களை சேர்க்கும் பொழுதும் நல்ல விஷயங்களை வாழ்க்கையில் செய்யும் பொழுதும் மட்டும்தான் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் வருவேன். நீ தவறுகள் செய்தால் நான் உன் வாழ்க்கையை விட்டே சென்று விடுவேன். அதனால் நீ செய்கின்ற புண்ணியங்கள் எல்லாம் உன் கர்ம பலன்களை குறைத்து கொண்டே இருக்கும். அந்த நேரத்தில் தான் இந்த தாயானவள் உன் வாழ்க்கைக்குள்ளும் நுழைவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, எல்லாமே உனக்கு அருமையாகத்தான் கிடைத்திருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் வந்த உறவுகளும் சரி, விட்டு சென்ற உறவுகளும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவைக்கு ஏற்ற போலத்தான் அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள். விட்டு சென்றவர்கள் தேவையற்றவர்கள், உடனிருப்பவர்கள் வாழ்க்கைக்கு அவசியமானவர்கள் என்பதனை புரிந்து கொண்டு எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் அவர்களோடு நீ நல்லபடியாக பழகினாலே போதும். எந்த சூழ்நிலையிலும் என்ன வந்தாலும் அதை உன்னால் நிச்சயமாக எதிர்கொள்ள முடியும். என் பிள்ளையே, மாற்றங்களை உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக கொண்டு வந்து தருகின்றேன். நிச்சயமாக பல திருப்பங்களை உன் வாழ்க்கையாக்கி நான் கொடுக்கின்றேன்.
என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் உன்னை சூழ்ந்து வருகின்றதோ அந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையுமே நான் உனக்கு சரி செய்து கொடுக்கின்றேன். நல்ல மாற்றங்களை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். நல்ல திருப்பங்களை உன்னால் எதிர்கொள்ள முடியும். என்ன நடந்தாலும் அது சரி என்று உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். இப்பேற்பட்ட உணர்வுகளைத்தான் உனக்குள் இந்த தாயானவள் நான் எதிர்பார்க்கின்றேன். என் தங்கமே, எத்தனை காலங்கள்தான் நீயும் இப்படியே இருந்து கொண்டிருக்க முடியும்? எத்தனை காலங்கள்தான் என் பிள்ளை நீயும் மனம் வேதனையோடு தாங்கிக் கொண்டு எப்பொழுதுமே உறவுகள் கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்றும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் மட்டுமே வருகிறது என்றும் எண்ணிக்கொண்டு இந்த வாழ்க்கையில் பாதி நேரத்தை நீ தொலைத்து கொண்டே இருப்பாய். எல்லாவற்றையும் எதிர்கொள்ள வேண்டும், எல்லா பிரச்சனைகளையும் நாம் எதிர்கொண்டு மீண்டு வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு என் பிள்ளை நீ ஒவ்வொன்றையும் செய்யும் பொழுது இந்த அம்மா உன்னை வழிநடத்துவேன். இந்த தாயானவள் உனக்கான நல்ல விஷயங்களை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். எந்த நேரத்திலும் சரி உன் வாழ்க்கை உனக்கு அழகானதாக மாறிவிடும் என்கின்ற நம்பிக்கையோடு இரு. என் பிள்ளையே, கஷ்டமாக இருக்கின்றது என்று சொல்லி புலம்புவதை விட அந்த கஷ்டத்தை எதிர்கொள்ள முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை உனக்குள் வைத்திருந்தால் அந்த ஒரு நொடி புலம்பல் கூட உனக்கு இல்லாமல் போய்விடும். மனதிற்குள் அதிகமான தைரியங்கள் இருக்கும். மனமுழுக்க வேதனைகளை சுமந்து எப்பொழுதுமே கண்ணீரோடு நின்ற உனக்கு ஒரு நாள் விடிவு காலம் உண்டு என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? அந்த நம்பிக்கை நிச்சயமாக என் பிள்ளைக்கு ஒரு நாள் கிடைக்கும். என் தங்கமே, இந்த தாயானவள் இந்த பஞ்சமி இரவில் உன் கண்ணில் பட்டிருக்கிறேன் என்றால் நிச்சயமாக நான் சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மையை நீ எடுத்துக்கொள். என் தங்கமே, அம்மா சொன்ன பிறகும் கூட எனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கின்றது என்று நீ சொல்லக்கூடாது. எனக்கு வேதனைகள் அதிகமாக இருக்கின்றது என்று நீ சொல்லி புலம்பக்கூடாது. எல்லாம் சரியாகிவிடும். நான் இருக்கின்றேன் உனக்காக, உன் கஷ்டங்களை எல்லாம் போக்கி கொடுப்பதற்காக. என் தங்கமே, இந்த மனிதர்கள் யாருமே உனக்கு இது போன்ற ஆறுதல்களை ஒரு நாளும் கொடுக்க போவதில்லை. ஆனால் நீயோ உனக்கான ஆறுதலை இவர்களிடத்தில் தான் தேடிக்கொண்டிருக்கின்றாய். உன் அம்மா நான் சொல்வதை கேட்டதும் உடனடியாக மறந்து விடுகின்றாய். என் தங்கமே, எல்லா செயல்களும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரணத்தை மையமாக கொண்டு வருகின்றது என்பதனை உணர்ந்து கொண்டு இந்த வராகி உன் வாழ்க்கையில் வருவதற்கான அர்த்தத்தை நீ உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக எல்லாமே உனக்கு முழுமையான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்காமல் போகாது என்பதனை புரிந்து கொள். வராகி தருகின்ற ஆறுதல் உனக்கு நேரம் போதாமல் கொடுத்ததல்ல, உன் வாழ்க்கையை நல்ல நேரத்திற்கு மாற்றி அமைப்பதற்காக மட்டுமே கொடுக்கப்பட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் எல்லாமே நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் உன் கைகளில் வந்து சேரும்.
நான் உன்னை நோக்கி வருகின்றேன். உன் கஷ்டங்களை தீர்த்து கொடுக்கின்றேன். அம்மாவின் மீது நம்பிக்கை இருக்கும் பொழுது எதற்கும் சோர்ந்து விடாதே. எல்லாமே நீ ஆசைப்பட்டது போல மாறும். எல்லாம் வெகு தொலைவில் இல்லை என்பதனை புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.